காலகட்டத்துல ஒற்றுமையா இருக்காங்க. ஆனா அதுக்கு இந்த மாதிரி படங்கள் வருவதனால என்ன ஆகுதுன்னா ஒரு கிளர்ச்சி ஏற்படும், ஒரு பிரச்சனை ஏற்படும். இதுக்கு நான் இப்ப சதா நாடார் ஒரு குரல் கொடுக்குறேன். அண்ணன் ஹரிநாடார் அவர்கள் கோர்ட்ல வந்து நீதி நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்காரு. இது மாதிரி இப்போ எனக்கும் தேவர் சமுதாய தலைவர்களுக்கும் நல்லிணக்க நல்ல நல்லிணக்கத்தோட ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ நான் ஹரிநாடாரா இருக்கட்டும், மற்ற தேவர் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களும் ஒற்றுமையா இருக்காங்க. இப்படி படங்கள் வருவதனால நாங்க ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு கசப்பான சம்பவம் நடக்கும் இல்லையா? ஏதோ ஒரு விதத்துல இப்ப நாளை முன்ன தேவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவர்களை பார்க்கும்போது நம்ம ஒரு வழக்கு கொடுத்துட்டோம், அவங்க எப்படி மூஞ்சி பாக்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நமக்கு ஒரு குற்ற உணர்வு வரும். அதே சமயத்துல அவங்களுக்கும் ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். நம்ம சமுதாய தலைவர் ஒரு படம் எடுத்தா இப்படி பண்றாங்களே, இப்படி செய்யறாங்களே அப்படின்னு. இதெல்லாம் தவிர்க்கணும். இந்த கான்ட்ரவர்சியா படம் எடுத்தா ஜெயிச்சிடலாம், ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி ஒரு எண்பது லட்சம் போட்டு படம் எடுக்கிற படம் எடுத்தா அந்த படத்தை வியாபார ரீதியா ஜெயிக்கிறோம், ஒன்லி கான்ட்ரவர்சி. அந்த கான்ட்ரவர்சி ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்? மாரி செல்வராஜ், பா ரஞ்சித் போன்றவர்கள் மாதிரி படம் எடுக்கணும். அப்படி படம் எடுத்தா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வியாபார ரீதியா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான், வேற எதுவும் இல்ல. இந்த டைரக்டருக்கும் வேற கதை யோசிக்க தெரியாது. இந்த மாதிரி ஏதோ தேசிய தலைவரோட ப படம் எடுத்து அவங்களுக்கு நல்ல அந்த தேவர் சமுதாயத்துல மூணு கோடி பேரு தமிழகத்துல இருக்கிறதாகவும் அவங்க வந்து எல்லாரும் படத்தை பார்த்துருவாங்க. அந்த தேசிய அந்த தேவர் சமுதாய கம்யூனிட்டி சார்ந்த தலைவர்களை ஒரு ஆடியோ லான்ச் கூப்பிடுறது, அவங்கள பேச வைக்கிறது. அதே சமயத்துல அஹ் அந்த அவங்களும் படம் பார்க்காம பேசிடுவாங்க. படத்தை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் புரியும், இது என்னப்பா இப்படி தப்பா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு அவங்களுக்கும் புரியும். அதுதான் காரணம். இது வந்து வியாபார ரீதியா ஜெயிக்கணுங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட படம் தான்.